KBG Trips, think holidays, think KBG Trips. For bookings and inquiries, WhatsApp 9629911889. பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura Silks and Fashion.
Vishal and Anshitha வந்து ஒன்னா இருக்கிற மாதிரி இருக்கு. தர்ஷிகாவுடைய அந்த கொஸ்டின் மார்க்கே நீங்க எனக்கு அவர் எனக்கு கொடுத்தாரு அந்த ஹோப்பு, அதுதான் நான் இது பண்ண வச்சு. அந்த ஹோப் கொடுக்கலன்னா நான் என் வேலையை பார்த்திருப்பேன், அந்த கேம்ல இருந்திருப்பேன், நான் எதுவுமே இழந்திருக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. பட் விஷால் அவர்கள் anshitha கிட்ட அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டீங்களா, வெளில வந்து நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லும் போது ஓகே, அப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் பூத்துருச்சு, ஃபைனலி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள காதல் பூத்துருச்சு. இந்த இரண்டாம் உலகம் சொல்லிட்டு இந்த ஆர்யா ஒரு படம் நடிச்சிருப்பார், பூ பூக்கும், அந்த மாதிரி அந்த வீட்டுல ஏதோ பூ பூத்துருச்சு அப்படின்ட்டு போன வாட்டி பூர்ணிமா வர சொல்லிட்டு போனாங்க, இந்த வாட்டி பூ பூத்துருச்சு போல அப்படின்ற மாதிரி ஃபைனலா எண்டு முடியுது. பிக் பாஸ் ஜூம் வைக்கிறார். என்னடா ஜூம்னு பார்த்தா anshitha கையும் விஷால் கையும் இப்படி வச்சு இப்படி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்குதான் ஜூமு. நட்புக்கு நல்ல அடையாளமா இருக்கு அப்படின்றத காட்டுறாரோ என்னமோ ஏதோ. ஸோ யாரு வின் பண்ணுவா அப்படின்னு பார்த்தா ஒரு பக்கம் muthukumaran சொல்றாங்க, ஒரு பக்கம் சவுண்டுன்னு சொல்றாங்க, ஒரு பக்கம் விஷாலுன்றாங்க, இன்னொரு பக்கம் ரயான் கூட வின் பண்ண வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. ஆனா நமக்கு வந்த தகவலின் அடிப்படையில் பார்த்தா 70% மார்ஜினுக்கு மேல ஒரு ஆளுக்கு ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த 70% மார்ஜினுக்கு மேல யாருக்குடா ஓட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா மக்களுக்கே ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். அர்ணவ் மேல ஒரு பெரிய நெகட்டிவிட்டி இருந்துச்சு மக்களே. ஆனா அத்தனை நெகட்டிவிட்டியும் ஜெஃப்ரி அண்ட் சத்யாவுடைய அந்த புன் முறுவல்னால, அதாவது ஜாக்சன் வெளில போகும்போது சிரிச்சு அவங்க பண்ண விஷயங்கள் எல்லாமே சேர்த்து, அண்ட் ஜெஃப்ரி வந்து தர்ஷா குப்தா அவருடைய இடுப்பை கிட்டத்தட்ட 4-5 வாட்டி கேமரா முன்னாடி கிள்னதுனால அக்காவை இப்படி அதாடா பண்ணுவ அப்படின்றதுனால மக்கள் வந்து அர்ணவ் நீங்க தான் வேற மாதிரி ப்ரோ, நீங்க கரெக்டா பேசிட்டீங்க ப்ரோ, வச்சு செஞ்சுட்டீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியா ஃபுல்லாவே இந்த கண்டென்ட் தான் மக்களே. இன்னைக்கு என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு நம்மளுக்கு வந்து தகவல்லாம் என்னென்னலாம் பாத்தீங்கன்னா, தர்ஷிகாவுடைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ், சுனிதாவுடைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ், தர்ஷா குப்தாவுடைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இருக்கும் ஃபினாலேல அப்படின்னு நம்மளுக்கு வந்து ஒரு செய்திகள் வந்திருக்கு. எண்ட் ஆஃப் the டே ஃபைனலிஸ்டா வந்துட்டாங்க அண்ட் இந்த ஷோ எண்ட் ஆக போகுது. ஸோ சோசியல் மீடியால அவங்க மேல காட்டுற கொஞ்சம் வன்மங்களை எல்லாத்தையும் நம்ம குறைச்சிக்கிட்டா நம்மளுக்கு பெட்டரா இருக்கும். ஸோ 103வது நாள் என்னென்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த வீட்டுக்குள்ள இவ்வளவு நாள் அவங்க இருந்த நிகழ்வுகளை வந்து அவங்களுக்கு படம் பிடிச்சி போட்டு காட்டினாங்க. ஒரு ஒரு ஃபைனல் கண்டஸ்டன்ட்டையும் வீட்டுக்குள்ள வர வச்சு தனியா போட்டு காட்டினாங்க. அப்புறம் நட்பு ஒரு வீடியோவும், ஒரு கோவத்துக்கான ஒரு அடிதடி சண்டைக்கான ஒரு வீடியோவையும் ரெண்டுத்தையும் ஒரு கொலாஜ் பண்ணி லிவிங் ரூம்லயும் சரி, ஃபைனலிஸ்டுக்கு வந்து ஆக்டிவிட்டி ரூம்லயும் சரி எல்லாம் பிரிச்சு போட்டு காட்டினாங்க. இது எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. இதை தவிர என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தர்ஷிகா அவர்கள் விஷால் கண்டென்ட்டை மறுபடியும் பேசி சௌந்தர்யாவுக்கிட்ட சொல்ற விஷயங்கள் வந்து ரொம்ப கிளாரிட்டியா கிளாரிஃபையா ஏன் அந்த வீட்டுக்குள்ள வந்தேன், இங்க என்ன நடக்குது அப்படின்றதையும் அவங்க சொன்ன மாதிரி இருந்துச்சு. அண்ட் பவித்ரா கிட்டயும் அவங்க ஒரு விஷயங்கள் சொன்ன மாதிரியும் இருந்துச்சு. அண்ட் வெளியில பார்த்தா விஷால் அண்ட் anshitha வந்து ஒன்னா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. தர்ஷிகாவுடைய அந்த கொஸ்டின் மார்க்கே நீங்க எனக்கு அவர் எனக்கு கொடுத்தாரு அந்த ஹோப்பு, அதுதான் நான் இது பண்ண வச்சுட்டு அந்த ஹோப் கொடுக்கலன்னா நான் என் வேலையை பார்த்திருப்பேன், அந்த கேம்ல இருந்திருப்பேன், நான் எதுவுமே இழந்திருக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. பட் பண்ணது நம்புனது என் தப்பு தான் அப்படின்றதையும் அவங்க ஒத்துக்கிறாங்க வெளில போனதும். ஸோ இந்த பக்கமும் சொல்றாங்க. அப்படி இந்த பக்கம் பார்த்தா விஷாலும் அன்ஷிதாவையும் ஒன்னா பார்க்க முடியுது. அண்ட் அதுவும் ஒரே மாதிரி தான் இருக்குன்னு சொல்லும் போது பவித்ரா ஜனனியே சொல்றாங்க, ஆமா அப்போ ஒண்ணு சொன்னாங்க, அப்புறம் ஒண்ணு சொன்னாங்க, இப்போ ஒண்ணு பண்றாங்க, கிராஃப் இப்படி போயிட்டு வருதே சார் அப்படின்ற மாதிரி பவித்ரா ஜனனி ஃபீல் பண்ற மொமெண்ட்டை நம்மளால வந்து இன்னைக்கு ஆக்சுவலா பார்க்க முடிஞ்சு மக்களே. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு நடந்துச்சு. அண்ட் நிகழ்வுகள்ல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா எல்லாருக்கும் ஒரு ஒரு இந்த 103 நாள் ஒரு ஜேர்னியை ரொம்ப அழகா எடிட் பண்ணி ப்ராப்பரா அவங்க பொர்ட்ரே பண்ணியிருந்தாங்க. அது இல்லாம ராணவ் அண்ட் பவித்ராக்குள்ள ஒரு பேச்சு போட்டி மாதிரி ஒன்று நடந்துச்சு. அண்ட் பவித்ரா வந்து உங்க அம்மா வந்திருக்கப்ப வந்து அக்கானா அக்கா, தங்கச்சினா தங்கச்சி அப்படின்னா நீ எல்லாத்துக்குமே ஓகே ஓகேன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் எனக்கு என்ன, what is the respect, என்ன எப்படி பாக்குறீங்க அப்படின்னு அவர் கேட்ட மொமெண்டா இருக்கட்டும், என்ன ஏன் வந்து நோண்டுன்னு கேட்ட மொமெண்டா இருக்கட்டும், நான் ஏன் உங்களை நோண்டக்கூடாதுன்னு ராணவ் கேட்கிற மொமெண்டா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு நடந்துச்சு. அண்ட் மோர் ஓவர் இந்த எபிசோட வந்து பெருசா ரிவ்யூ பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னாலும் இது ஒரு ஃபீல் குட் எபிசோடா தான் இது இருந்துச்சு. ஸோ இன்னில இருந்து எப்படி அது மாறப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வர்ற எபிசோட்ல இத்தனை கண்டஸ்டன்ட்டையும் வெளில அனுப்பிச்சிருவாங்க. ஃபைனலிஸ்ட் மட்டும்தான் இருக்க போறாங்க. வெளியில வந்த கண்டஸ்டன்ட் நேற்று வீட்டுக்கே போயிட்டாங்க. ஸோ வெளியில வந்த கண்டஸ்டன்ட்ஸ் வந்து பேசிக்கலி டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இன்னைக்கு நடக்கும். நாளைக்கு மெயின் அந்த ஃபினாலே கண்டென்ட் நாளைக்கு நடக்கும். ஸோ வீட்டுக்குள்ள என்ன நடக்க போகுது அப்படின்றத நாளைக்கு எதுவுமே உங்களுக்கு காட்ட போறதுனால இன்னைக்கே உங்களுக்கு எல்லாத்தையுமே காட்டிடுவாங்க. இன்னைக்கே கொஞ்சம் எவ்வளவு ஒரு ஃபீல் குட்டா காட்ட முடியுமோ, இந்த வீட்டுல இருந்து எல்லாரும் போறதை எப்படி காட்ட முடியுமோ அதெல்லாம் காட்டிடுவாங்க. அண்ட் நாளைக்கு இன்னைக்கு நடந்த இந்த டான்ஸ் கின்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நாளைக்கு ஃபினாலே எபிசோடா வச்சு வேலையை முடிச்சிருவாங்க. ஸோ இதுதான் மக்களே இப்போதைக்கு இருக்க அஜெண்டா. ஸோ யாரு வின் பண்ணுவா அப்படின்னு பார்த்தா ஒரு பக்கம் muthukumaran சொல்றாங்க, ஒரு பக்கம் சவுண்டுன்னு சொல்றாங்க, ஒரு பக்கம் விஷாலுன்றாங்க, இன்னொரு பக்கம் ரயான் கூட வின் பண்ண வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. ஆனா நமக்கு வந்த தகவலின் அடிப்படையில் பார்த்தா 70% மார்ஜினுக்கு மேல ஒரு ஆளுக்கு ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த 70% மார்ஜினுக்கு மேல யாருக்குடா ஓட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா மக்களுக்கே ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் ஸோ யாரா இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ செகண்ட் பொசிஷனுக்கு வேணா அந்த ட்விஸ்டுகள் எல்லாமே இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்ற தாட் ப்ராசஸ் இருக்கா என்னன்னு தெரியல. பட் இந்த எனக்கு தெரிந்தவரை இந்த பிக் பாஸ் ஷோல இதுதான் வந்து ஒரு நான் டாக்ஸிக் சீசனா நான் பாக்குறேன் மக்களே. ஸோ இதுல வந்து ரொம்ப டாக்ஸிக்கா ரொம்ப ஐயோ அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லை. பட் லைட்டா முகம் சுளிக்கிற கண்டென்ட்ஸ்கள் நிறைய இருந்துச்சு. அது ஆக்சுவலா நம்ம மறுக்க முடியாத உண்மைகள். அண்ட் வேற என்னென்னலாம் கேட்டீங்க அப்படின்னா, இன்னைக்கு பிக் பாஸ் இதுல விஷால் அவர்கள் anshitha கிட்ட அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டீங்களா, வெளில வந்து நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லும் போது, ஓகே அப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் பூத்துருச்சு, ஃபைனலி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள காதல் பூத்துருச்சு. இந்த இரண்டாம் உலகம் சொல்லிட்டு இந்த ஆர்யா ஒரு படத்துல நடிச்சிருப்பார், பூ பூக்கும், அந்த மாதிரி அந்த வீட்டுல ஏதோ பூ பூத்துருச்சு அப்படின்ட்டு போன வாட்டி பூர்ணிமா வர சொல்லிட்டு போனாங்க, இந்த வாட்டி பூ பூத்துருச்சு போல அப்படின்ற மாதிரி ஃபைனலா எண்டு முடியுது. அண்ட் ரொம்ப கிளம்சியான ஒரு என்வரான்மெண்ட்ல தான் இந்த மூணு பேருடைய விஷயங்கள் வந்து நிறைய நடந்திருக்கு. அண்ட் என்னென்ன சோசியல் மீடியா சைட்ல மாறி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ணவ் மேல ஒரு பெரிய நெகட்டிவிட்டி இருந்துச்சு மக்களே. ஆனா அத்தனை நெகட்டிவிட்டியும் ஜெஃப்ரி அண்ட் சத்யாவுடைய அந்த புன் முறுவல்னால, அதாவது ஜாக்லின் வெளில போகும்போது சிரிச்சு அவங்க பண்ண விஷயங்கள் எல்லாமே சேர்த்து, அண்ட் ஜெஃப்ரி வந்து தர்ஷா குப்தா அவருடைய இடுப்பை கிட்டத்தட்ட 4-5 வாட்டி கேமரா முன்னாடி கிள்னதுனால, அக்காவை இப்படி அதாடா பண்ணுவ அப்படின்றதுனால மக்கள் வந்து அர்ணவ் நீங்க தான் வேற மாதிரி ப்ரோ, நீங்க கரெக்டா பேசிட்டீங்க ப்ரோ, வச்சு செஞ்சுட்டீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியா ஃபுல்லாவே இந்த கண்டென்ட் தான் மக்களை போகுது. ஸோ வேற எந்த கண்டென்ட்டையும் நம்மளால வந்து பெருசா பார்க்க முடியல. ஸோ சோசியல் மீடியா ஃபுல்லாவே அர்ணவுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கிரியேட் ஆன மாதிரி இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தா என்னது இது அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஜூம் வைக்கிறார். என்னடா ஜூம்னு பார்த்தா anshitha கையும் விஷால் கையும் இப்படி வச்சு இப்படி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறதா ஜூமு. நட்புக்கு நல்ல அடையாளமா இருக்கு அப்படின்றத காட்டுறாரோ என்னமோ ஏதோ. அண்ட் இது கொஞ்சம் அதை அவாய்ட் பண்ணிருக்கலாம், அந்த ஜூமை 24 ஹவர்ஸ்லயும் சரி 1 ஹவர் எபிசோட்லயும் சரி. பட் அதை அவாய்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இல்லை. பிக் பாஸ் வந்து எக்ஸ்போஸ் மோடுக்கு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ரொம்ப தானா பண்றீங்க அப்படின்னு நினைச்சாரோ என்னமோ ஏதோ பாவம். ஸோ அந்த தாட் ப்ராசஸ்லையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அண்ட் மோஸ்ட் வேர்ஸ்டா வந்து அது ரொம்ப அருவருக்கத்தக்கதா அந்த வீட்டுக்குள்ள இருந்துச்சுன்றதை வீட்டுக்கு வெளில வரந்தவங்க நிறைய பேர் சொன்னாங்க. அண்ட் நிறைய பேரும் அதை சோசியல் மீடியாலையும் பகிர்ந்துட்டு வராங்க. ஸோ அன்ஷிதாவும் அர்ணவும் வீட்டுக்குள்ள போனதுக்கான முக்கிய காரணம் ஒன்னே ஒண்ணுதான், நெகட்டிவிட்டி. அவங்களுக்கு ஏற்கனவே இருந்த சோசியல் மீடியால இருந்த அந்த பழைய பிரச்சனையினால இருந்த நெகட்டிவிட்டி இப்ப திருப்பி வீட்டுக்குள்ள போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் மாறணும் அப்படின்றத ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணாங்க anshitha. பட் நடுவுல பிரேக் எடுத்துட்டு போகும்போது அவங்களுக்கு மாறல. பட் திருப்பி உள்ள வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா விஷாலோட சேர்ந்து அதை மாறும்னு அவங்க எதிர்பார்த்திருப்பாங்க. பட் ஃபைனலா பார்த்தா நெகட்டிவிட்டியே இல்லாத விஷாலுக்கு வந்து அன்ஷிதாவும் விஷாலும் இப்ப பேட் லைட்ல இருக்காங்க. அர்ணவ் வந்து வேற மாதிரி அப்படின்னு சோசியல் மீடியால போகுது. நான் இன்னைக்கு வெளில வந்து anshitha என்ன பண்ணிருப்பாங்கன்னா எப்பட்றா அப்படின்ற மொமெண்ட் வந்து கன்ஃபார்ம்டா அன்ஷிதாவுடைய மைண்ட் வாய்ஸா கண்டிப்பா இருக்கும் மக்களே. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. ஸோ இன்னைக்கு என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு நம்மளுக்கு வந்து தகவல்னா என்னென்னலாம் பாத்தீங்கன்னா, தர்ஷிகாவுடைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ், சுனிதாவுடைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ், தர்ஷா குப்தாவுடைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இருக்கும் ஃபினாலேல அப்படின்னு நம்மளுக்கு வந்து ஒரு செய்திகள் வந்திருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஃபினாலேக்கு வந்து இந்த 5 பேர்ல ஒரு ஆளை வெளில அனுப்பிச்சிட்டு அப்புறம் ஒரு ஒரு ஆளா கொண்டு வந்து லைட் அடிச்சு ஒரு ஆளை வெளில அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆளா வெளில கொண்டு வருவாங்க. இதெல்லாமே நடக்கும். அண்ட் ஃபைனலா 2 பேர் ஸ்டேஜுக்கு வருவாங்க. அந்த 2 பேர்ல ஒரு ஆள் வந்து வின்னர் ஆவாங்க. இது வந்து பேசிக் பேட்டர்ன். பட் போன வாட்டி 3 பேரையும் தூக்கிட்டு வந்தாங்க. அதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ட் பார்த்தா இந்த வாட்டி என்னென்னலாம் பண்ண போறாங்கன்னு தெரியல. போன வாட்டி தூக்கிட்டு வந்தாங்க, அதை வானத்துல அப்படியே பறந்தாங்க எல்லாரும். பட் இந்த வாட்டி அந்த மாதிரி கிரேன் எல்லாம் வச்சு செலவு பண்றாங்களா, இல்ல please come by the door அப்படின்னு சொல்லி கண்டென்ட்டை மூடுறாங்களா அப்படின்றது நம்மளுக்கு தெரியல மக்களே. ஸோ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நிறைய ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன்ஸும் இருந்திருக்கு, நிறைய ஃபேர் எவிக்ஷன்ஸும் இருந்திருக்கு, நிறைய முகம் சுளிக்கிற மூமெண்ட்ஸும் இருந்திருக்கு, நிறைய வாய் விட்டு சிரிக்கிற மூமெண்ட்ஸும் இருந்திருக்கு. ஸோ இந்த பிக் பாஸ் வந்து ஒரு கதம்பமா இந்த 103 நாள் ஜேர்னில இருந்திருக்கு. அண்ட் இன்னைக்கு நைட்டு முடிஞ்சா நானும் தீபிகாவும் கண்டிப்பா உங்களோட இணையறோம். ஸோ இணையும் போது நிறைய இந்த 104 நாள் அவங்க பிக் பாஸ்ல ஜேர்னி பண்ணதும் சரி, நாங்க பிக் பாஸ்ல உங்களோட ஜேர்னி பண்ணதும் சரி, இது எல்லாத்தையுமே நம்ம பேசுவோம். ஸோ பேசிக்கலி பிக் பாஸ் அப்படின்றது ஒரு அருமையான பிளாட்ஃபார்மை எத்தனை பேர் எப்படி எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பா பார்ப்போம். நம்மளுக்கு எல்லாருக்கும் பாசிட்டிவோ நெகட்டிவோ வீட்டுக்குள்ள எல்லாரும் இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே ஃபைனலிஸ்டா வந்துட்டாங்க. அண்ட் இந்த ஷோ எண்ட் ஆக போகுது. ஸோ சோசியல் மீடியால அவங்க மேல காட்டுற கொஞ்சம் வன்மங்கள் எல்லாத்தையும் நம்ம குறைச்சிக்கிட்டா நம்மளுக்கு பெட்டரா இருக்கும் அப்படின்னு நமக்கு தோணுது மக்களே. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்மளால உணர முடியுது. அண்ட் வாட்ஸ் எவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற விஷயங்கள் ஏதாவது இருந்தா நீங்க எனக்கு சொல்லுங்க.
KBGTRIPS, think holidays, think KBGTRIPS. For bookings and inquiries, WhatsApp 9629911889. பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura silks and fashion.